கை சின்னத்தை கார்த்திக் சிதம்பரம் பெற்று வந்தால் நாங்கள் வேலை பார்க்க தயார். சிவகங்கையில் காங்கிரஸ் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் கே ஆர் ராமசாமி பேட்டி. சிவகங்கையில் காங்கிரஸ் கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த அக்கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் கே ஆர் ராமசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் கொலை கொள்ளை அதிகரித்து வருவது உண்மைதான் என்றவர், இதனை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை முதல்வர் இன்னும் சிறப்பாக மேம்படுத்த வேண்டும் என விருப்பம் தெரிவித்தார். அடுத்த பிரதமராகும் வாய்ப்பு ராகுல் காந்தி தான் உள்ளதாகவும், இந்தியாவில் ராகுல் காந்தியை விட தகுதியான நபர் வேறு யாரும் இல்லை என்றும், ராகுல் காந்தி பிரதமர் ஆனால்தான் ஏழை எளிய மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து திமுகவுடன் பேச இருப்பதாகவும், அதில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பதினைந்து இடங்களை கேட்க உள்ளதாகவும், காங்கிரஸில் இரண்டு அணிகள் இல்லை என்றும் உட்கட்சி பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்வோம் என தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி சார்பில் சிவகங்கை போட்டியிட கார்த்திக் சிதம்பரம் கை சின்னத்தை வாங்கி வந்தால் அவருக்கு வேலை பார்க்க தயாராக உள்ளதாகவும், பணம் வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுவதால் முன்னேற்றம் கிடையாது என்றவர், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆறு தொகுதிகளும் மக்களுக்கு பணம் கொடுக்காமல் வெற்றி பெற்றதாகவும், வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என உறுதிப்பட தெரிவித்தார். மேலும் அதிமுக நான்கு அணியாக பிரிந்திருப்பதால் காங்கிரஸ் கூட்டணியை ஆதரிப்பதை தவிர மக்களுக்கு வேறு வழியில்லை என்றும், காங்கிரஸ் கட்சி சார்பில் வரவுள்ள தேர்தல் அறிக்கை காங்கிரஸ் கட்சிக்கு பலம் சேர்க்கும், தேர்தல் அறிக்கை மக்களுக்கு சாதகமாக அமையும் என்றும், ஆட்சிக்கு வந்தால் அதனை நிறைவேற்ற தயாராக இருப்பதாகவும் கே ஆர் ராமசாமி தெரிவித்தார்.
நாங்கள் பதினஞ்சு சீட்டுக்கு கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் உங்கள்கிட்ட சொன்னேன், நாங்கள் பதினஞ்சு சீட்டு கேட்குறோம், ஆறு ஆறுன்னு சொன்னீங்க. இதில் வித்தியாசம் வரத்தான் செய்யும். அதே சமயத்தில் அவங்கள எதிர்த்து கடைசியில் முடிவாகும்போது யார் ஜெயித்தாலும் எங்கள் கூட்டணிக்காரர்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. பிரதமருக்கு பிரதமருக்கு நாங்கள் ராகுல் காந்திக்கு போட மாட்டோம், மோடிக்கு தான் போடுவோம்னு சொல்ல மாட்டாங்களே எங்கள் கூட்டணியில் இருக்கிறது. இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். எந்த கட்சியில் இல்லைன்னு சொல்லுங்கள். ரெண்டு அணியாக இருந்தால் தானே, நாங்கள் ரெண்டு அணி இல்லைங்கிற மாதிரி ஒரே அணி தான் இங்கே. உட்கட்சியில் சின்ன சின்ன பிரச்சனை
இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு.
பிரச்சனை இதை நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம். இதுக்கு எதுக்கு நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் இருக்க வரையும் முன்னேற்றங்கிறது ரொம்ப கஷ்டங்க.
என்ன பதில் சொல்லணும்? இப்ப எப்படி கேள்வி?
மீண்டும் சிவகங்கையில கார்த்தி போட்டிட்டா ஒர்க் பண்ணுவீங்களா, ஒர்க் பண்ண மாட்டீங்க?
நாங்கள் நல்லா பண்ணுவோங்க. அவர் கை சின்னம் வாங்கிட்டு வந்தாருன்னா பண்ணுவோங்க.
அப்புறம் வேற சின்னத்துல அதான்
காசு நாங்க ஓட்டு போடுவோம்.
ஆறு தொகுதியிலையும் சிவகங்கை கொடுக்கல.
வாங்க.
என்னங்க,
வர நாடாளுமன்ற தேர்தலில் காசு காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் நிப்பாட்டினீங்கன்னா மக்களுக்கு காசு கொடுப்பீங்களா?
ஓட்டுக்கு ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம்,
ஓட்டுக்கு நாங்கள் பணம் தர மாட்டோம்.
அது பாலிசி.
ஓட்டுக்கு நாங்கள் பணம் தர்றதுக்கு தர்றதா இல்லை. அதையும் தாண்டி நீங்கள் ஓட்டு போட விரும்புனீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
உங்களுக்கு நல்ல விஷயம்.
இல்லைங்க, உங்களுக்கு வேறு வழி இல்லை. நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போகிற போறீங்கன்னு சொல்லுங்கள் என்கிட்ட, நான் பதில் சொல்கிறேன். நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
வேற வழி இல்லைன்ட்டீங்க. இப்ப எங்களுக்கு
உங்களுக்கு வழி என்ன?
முப்பத்தஞ்சு வருஷமா அதானே சார்.
அப்பா மகனை விட்டா வழி இல்லைன்ட்டீங்க.
இல்லை, உங்க உங்களுக்கு வழி சொல்லுங்கள்.
அப்பா மகனை விட்டா வழி இல்லைன்ட்டீங்க.
இல்லை இல்லை, அப்பா அம்மான்னு சொல்லலை, எங்கள் கூட்டணின்னு சொல்கிறேன்.
ஆமா.
எங்கள் கூட்டணியை தவிர்த்து ஏடிஎம்கே பற்றி நான் தப்பாக சொல்லலை. அதில் ஓபிஎஸ் ஒன்று, இபிஎஸ் ஒன்று, இங்கே டிடிவி ஒன்று, சின்னம்மா ஒன்று, அவங்க ஒன்று. எப்படிங்க ஃபேஸ் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, இப்போ யார் இருக்கா? வேறு வழியே கிடையாது. நீங்கள் யோசித்து பார்த்து நல்லா ஓட்டு போடுங்க. எங்கள் கூட்டணி ஜெ நிச்சயமாக ஜெயிக்கும் தமிழ்நாட்டில்.
உங்களுக்கு தேவையான எண்ணிக்கையில் சீட்டு கிடைக்கலைன்னா காங்கிரஸ் வந்து அதிமுக எடப்பாடி தலைமையிலான அணியில கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குதா?
ஏங்க நாங்கள் அங்கெல்லாம் போகிறோம்? இங்கே நான் ஏடிஎம்கே பற்றி இப்போ சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. தேர்தல் அறிக்கை கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் முடிஞ்சிடும். அது மக்களுக்கு சாதகமான தேர்தல் அறிக்கை. பல வாக்குறுதிகள் கொடுக்க போகிறாங்க. அதை பூரா நிறைவேற்றுறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க ஆட்சிக்கு வந்தால். தேர்தல் அறிக்கை வந்து காங்கிரஸ் கட்சி வெளியிட போகிறது ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ் கட்சிக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்.